نحمده ونصلي على رسوله خير الأنام وعلى آله العلام وصحابه الكرام. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் உரித்தாக. பேரன்புமிக்க பெரியோர்களே, சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தனக்கும் தன்னுடைய அடியார்களுக்கும் மத்தியிலான தொடர்பை பற்றி பேசுகின்ற போது, உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் எந்த நேரத்திலும் என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிப்பேன் என்று சூரா காஃபிர் எனும் அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இன்னும் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் தன் அடியார்கள் எந்த நேரத்தில் எந்த சூழலில் தன்னை அழைத்தாலும் அவர்களுக்கு நான் பதிலளிப்பதற்கு தயாராக இருக்கிறேன், அவர்களுக்கு மிக சமீபத்தில் நான் இருக்கிறேன் என்ற கருத்துப்பட பல்வேறு இடங்களில் திருக்குரானில் பேசுவதை நாம் அறிந்திருக்கிறோம்.
ஆனால் இங்கே நமக்கு என்ன கேள்வி என்றால், சில விஷயங்களை குறித்து நாம் அதிகமாக பிரார்த்தனைகள் செய்து கொண்டே இருக்கிறோம், அவ்வப்போது அல்லாவிடத்தில் மன்றாடி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் எந்த விதமான முடிவும் தெரிந்ததாக தோணவில்லையே என்று பலருக்கும் பல நேரங்களில் சந்தேகம் எழலாம். உதாரணமாக பலஸ்தீன பெருவெளியிலே அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக அந்த மக்கள் பல்வேறு விதமான கொடுமைகளை அனுதினமும் சந்தித்து வருகிறார்கள். எல்லா வகையான அநீதங்களுக்கும் அடக்குமுறைகளுக்கும் அவர்கள் ஆளாகி வருகிறார்கள். எந்த பாவமும் அறியாத பச்சிலம் குழந்தைகள் கூட அநியாயமாக கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இறை இல்லங்கள் என்று சொல்லப்படக்கூடிய பள்ளிவாசல்கள் அடித்து நொறுக்கப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட இஸ்ரேல் ராணுவம் நடத்திய அத்துமீறி அந்த தாக்குதலிலே ஒரு பள்ளிவாசலிலே தொழுது கொண்டிருந்த மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட தாக்குதலிலே பல உயிர்கள் பலியாகி இருக்கிறது. அந்த வீடியோக்களை பார்க்கின்ற போதே நம்முடைய உள்ளமெல்லாம் அப்படியே பதறுகிறது. கை வேறு கால் வேறு என்று இறை இல்லங்கள் இரத்த களரியாக ஆக்கப்படுகிற ஒரு சூழலை சமீப நாட்களாக நாம் அதிகமாக பார்த்து வருகிறோம். இறை இல்லங்கள் என்பது அல்லாஹ்வுடைய இல்லம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய இல்லத்திலே அவனை வணங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய மக்கள் இப்படியெல்லாம் தாக்கப்படுகிறார்களே. எத்தனை நாட்கள் அந்த மக்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிற ஹரம் ஷரீப் உள்ளிட்ட இடங்களிலெல்லாம் மீண்டும் மீண்டும் அவர்களுக்காக வேண்டி துஆக்கள் செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஆனால் தாக்குதல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இது மாதிரியான அநீதங்களை நாம் தொடர்ந்து சந்தித்து வருகிறோமே, எதனால் இது ஏற்படுகிறது என்ற கேள்வி சாமானியர்களுடைய உள்ளத்திலே அவ்வப்போது எழுவதை நாம் யாரும் மறுக்க முடியாது. இதற்கு நாம் சரியான புரிதலோடு இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை இந்த இடத்திலே நினைவூட்டுவது அவசியமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீருல் முஃமினீனாக ஆட்சித் தலைவராக இருக்கின்ற போது ஒரு படை எதிரிகளுடன் போரிடுவதற்காக அனுப்பி வைக்கப்படுகிறது. மாற்று கொள்கையை உடைய அசத்தியவாதிகளாக இருக்கின்ற அந்த மக்களோடு போரிடுவதற்காக சத்தியத்தை நிலைநிறுத்துவதற்காக சென்ற இஸ்லாமிய படை ஒரு சில நாட்களில் மதீனாவிற்கு திரும்பி வருகிறது. வெற்றி வாகையோடு திரும்பி வருகிறார். என்ன நோக்கத்திற்காக சென்றார்களோ அந்த நோக்கம் நிறைவேறிய நிலையிலே எதிரிகள் தோற்கடிக்கப்பட்டு இஸ்லாமிய அணி வெற்றி வாகை சூடிய நிலையில் மதீனாவிற்கு ஒரு சில தினங்களில் திரும்பி வந்து விடுகிறார். இப்பொழுது அந்த படை வீரர்கள் மொத்தமாக மதீனாவிற்கு வருவதற்கு முன்பாக ஒரு ராணுவ வீரர் விரைவாக மதீனாவிற்கு வந்து கலீஃபா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே இந்த செய்தியை சொல்லுகிறார். வெற்றி செய்தியை அவர் சந்தோஷத்தோடு சொல்லுகிறார். அமீருல் மோமினீன் அவர்களே, நம்முடைய படை வென்றெடுத்து விட்டது, எதிரிகள் தோற்றுவிட்டார்கள், நம்முடைய படை வீரர்கள் வெற்றி வாகை சூடியவர்களாக மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட முதல் கேள்வி என்ன தெரியுமா? மத்தா பத அல் கித்தால், போர் எப்பொழுது ஆரம்பித்தது என்று கேட்டார்கள். அவர் வெற்றி செய்தியை வந்து சொல்லுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட கேள்வி வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மத்தா பத அல் கித்தால், போர் எப்பொழுது தொடங்கியது, உங்களுக்கும் எதிரிகளுக்கும் மத்தியிலே சண்டை எப்பொழுது ஆரம்பித்தது என்று கேட்கும் போது அவர் சொல்லுகிறார், முற்பகல் நேரத்திலே, வக்த லுஹா, முற்பகல் நேரத்திலே சண்டை ஆரம்பமானது. முற்பகல் என்று சொன்னால் ஒரு 8 மணியோ அல்லது 9 மணி 10 மணி என்று எடுத்துக்கொள்ளலாம். லுஹாவுடைய நேரம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த நேரத்திலே போர் தொடங்கியது. 8 மணி 9 மணிக்கு தொடங்கி இருக்கும் என்று அவர் சொல்லுகிறார். இப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுபடி கேட்டார்கள், மதன் நஸ்ரு, வெற்றி எப்பொழுது கிடைத்தது, நீங்கள் எப்பொழுது ஜெயித்தீர்கள், அவர்கள் எப்பொழுது தோற்றார்கள், இந்த சண்டை எவ்வளவு நேரம் நீடித்தது, எத்தனை நாட்கள் நீடித்தது என்று கேட்கும் போது அந்த வீரர் சொல்லுகிறார், கபுலல் மக்ரிபி, மக்ரிபுடைய வக்து வருவதற்கு முன்பாகவே சண்டை முடிவுக்கு வந்துவிட்டது, எல்லோரும் தோற்று போய் ஓடிவிட்டார்கள், நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், இவ்வளவு குறுகிய நேரத்தில் எங்களுடைய அணி வெற்றி வாகை சூடியது என்று அவர் சந்தோஷத்தோடு சொல்லுகிறார். அவர் சொன்ன நேரத்தை நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள். ஒரு கூடுதலாக எடுத்துக்கொண்டால் ஒரு 9 அல்லது 10 மணி நேரங்கள் பிடித்திருக்கும். அந்த யுத்தத்தினுடைய மொத்த நேரமும் முற்பகல் நேரத்திலே தொடங்கிய அந்த சண்டை மகரிபுக்கு முன்பாக முடிந்துவிட்டது என்று அவர் ஆச்சரியத்தோடு வந்து சொல்லுகிறார். ஆனால் இந்த வெற்றி செய்தியை கேட்ட உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தோஷம் அடையவில்லை, மாறாக தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார்கள். இந்த செய்தியை கேட்டவுடன் எல்லோருக்கும் சந்தோஷமான செய்திதான். ஆனால் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூர நோக்கோடு சிந்திக்கக்கூடியவர்கள் அல்லவா? எதையுமே அதனுடைய உள்ளார்ந்த பார்வையோடு அணுகக்கூடியவர்கள் அல்லவா? பெருமானாரோடு பக்குவமாக பயிற்சி எடுத்தவர்கள் அல்லவா? அதனால் அவர்கள் தேம்பி தேம்பி அழுதார்கள். காரணம் கேட்கப்படுகிறது. அந்த வெற்றி செய்தியை வந்து சொன்னவர் சொல்லுகிறார், அமீருல் மூமினீன் அவர்களே, நுபஷிருக்க ஆனால் வத்தபுக்கி, நானோ உங்களுக்கு சுப செய்தியை, சந்தோஷமான செய்தியை சொல்லுகிறேன், நீங்களுமோ தேம்பி தேம்பி அழுகிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டவுடன் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை தான் இந்த சமுதாயம் மனதில் நிறுத்தப்பட வேண்டிய ஒரு வார்த்தை. என்ன சொன்னார்கள் தெரியுமா? இந்த சண்டை அசத்தியத்திற்கும் சத்தியத்திற்கும் மத்தியிலே நடைபெற்ற சண்டை. நீங்கள் சத்தியவான்கள், அவர்கள் அசத்தியவான்கள். நாடு பிடிப்பதற்காக நாம் சண்டையிடவில்லை, பொருளாதார வளங்களை கொள்ளையடிப்பதற்காக நாம் சண்டையிடவில்லை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மேலோங்கச் செய்வதற்காக நாம் சண்டையிடுகிறோம். நாம் சத்தியவாதிகளாக இருக்கிறோம். அல்லாஹ் ரசூலையும் மறுமை நாளையும் ஏற்றுக்கொண்ட சத்திய கொள்கையை பின்பற்றியவர்களாக நமக்கும் அசத்தியவாதிகளுக்கும் மத்தியில் நடைபெற்ற இந்த சண்டையில் சத்தியத்திற்கு எதிராக அசத்தியம் இவ்வளவு நேரம் தாக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னால் நம்மிடத்தில் ஏதோ குறைபாடுகள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, ஒரு 10 மணி நேர சண்டையிலே நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியிலே நடக்கின்ற உண்மையான சண்டையில் 10 மணி நேரமெல்லாம் அசத்தியம் தாக்கு பிடிக்காது. சத்தியத்திடத்திலே 10 மணி நேரம் அசத்தியம் தாக்கு பிடித்து நின்று போரிடுகிறது என்று சொன்னால், ஒன்று நீங்கள் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அல்லது என்னிடத்தில் ஏதாவது குறை இருக்க வேண்டும். மக்களை நிர்வகிக்கின்ற என்னிடத்தில் குறை இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி தாமதமாகும். மக்களாகிய நீங்கள் பாவங்களிலே மூழ்கி இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி தாமதமாகும் என்று சொல்லிவிட்டு ஒரு யதார்த்தத்தை அவர்கள் விளக்குகிறார்கள். இந்த உலகத்திலே நடக்கின்ற சண்டைகளில் வெற்றி தோல்வி எப்படி தீர்மானிக்கப்படுகிறது என்பதை இஸ்லாமிய கண்ணோட்டத்தோடு நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை ஹலீஃபா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். சத்தியவாதிகளுக்கும் அசத்தியவாதிகளுக்கும் மத்தியிலே நடைபெறுகிற சண்டையிலே அசத்தியவாதிகள் தோல்வியை சந்திக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஏதோ நம்முடைய படை பலத்தால் நாம் வென்றெடுக்கிறோம் என்ற அர்த்தம் அல்ல. நம்மிடத்திலே பாவங்கள் குறைவாக இருந்து அவர்களிடத்திலே பாவங்கள் அதிகமாக இருந்தால் அல்லாஹ் அவர்களை தோல்வியுறச் செய்து நமக்கு வெற்றியை கொடுப்பான். ஆனால் பாவத்திலே நாமும் அவர்களும் சமமாகிட்டோம் என்று சொன்னால், வாழ்வியல் என்பது அவர்களுக்கும் நமக்கு மத்தியிலே ஒரே மாதிரியாக இருக்கிற சூழல் வந்துவிட்டது என்று சொன்னால், அவங்களும் பாவம் செய்கிறாங்க, நாமும் பாவம் செய்கிறோம் என்று சமத்துவமாக நாம் பாவத்தில் இருந்தால், நாம் என்ன முன்னேற்பாடுகளை செய்தாலும் அல்லாஹ் அசத்தியத்திற்கு வெற்றியை கொடுத்து விடுவான், சத்தியத்திற்கு தோல்வியை கொடுப்பதற்கு தயங்க மாட்டான். இதுதான் யதார்த்தம் என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோமே. இந்த செய்தி எதை உணர்த்துகிறது என்றால், துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதில்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் என்னிடத்தில் துஆ செய்யுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நான் பதிலளிக்கிறேன். நான் கரீபுன், அருகிலே இருக்கிறேன். என்னிடத்தில் அழைப்பவர்கள் யாரும் இருக்கிறீர்களா, நான் உங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை பொய்யல்ல. அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்ற தகுதியில் உள்ளவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதுதான் இங்கே பிரச்சனை என்பதை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வைர வரிகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஹதரத் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்ற நபித்தோழர் என்ற பெருமையை பெற்றவர்கள். அவங்க என்ன துஆ செஞ்சாலும் அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்வார். அது பெருமானாருடைய துஆவினால் அவர்களுக்கு கிடைத்தது. ஒரு நாள் நபியிடத்திலே வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை எனக்காக ஒரு துஆ செய்யுங்கள். என்ன துஆ தெரியுமா? அவர் சொல்லுகிறார், நான் முஸ்தஜாப தாவா, எந்த துஆ செய்தாலும் அது அல்லாஹ்வின் மூலமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். எவ்வளவு அற்புதமாக புத்திசாலித்தனமாக கேட்கிறார்கள் பாருங்கள். எனக்கு ஆரோக்கியத்தை தாருங்கள், பணத்தை தாருங்கள், எனக்கு அதை தாருங்கள், இதை தாருங்கள் என்று துஆ செய்ய சொல்லவில்லை. எல்லாவற்றிற்கும் மொத்தமாக எப்படி துஆ செய்ய சொன்னார்கள் என்றால், யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நான் எதை கேட்டாலும் அல்லாஹ் எனக்கு அதை கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை எனக்கு செய்யுங்கள் என்று சொன்னவுடன், அஜிப் தாவத்தகு அல்லாஹும்ம அஜிப் தாவத்தகு, இறைவா இவருடைய பிரார்த்தனைகளை நீ ஏற்றுக்கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக வேண்டி துஆ செஞ்சார். அந்த துஆவினுடைய பரக்கத்தினால் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன துஆ செஞ்சாலும் அல்லாஹு தஆலா அதை ஏற்றுக்கொள்வான் என்பதை நபித்தோழர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நேரடியாக அவர்கள் பார்த்தார்கள். இந்த நேரத்தில் இப்படி அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் சஅதுடைய துஆக்களை நீ ஏற்றுக்கொள் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த நேரத்தில் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள், அத்இம் அத்இம் தஆமக, அத்திபுத்த ஆமக்க சஅதே, உங்களுடைய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்றால், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறவைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால், உங்களுடைய உணவு முறையை நீங்கள் ஹலாலானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நீங்க சாப்பிடுகிற உணவிலே ரொம்ப பேணுதலாக இருங்கள். ஒரு சின்ன சந்தேகம் வந்துவிட்டால் கூட அதன் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள். உங்களுடைய உணவு முறையில் பேணுதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தகுன் முஸ்தஜாபதாவா, இந்த நிலை உங்களிடத்திலே இருந்தால் உங்களுடைய பிரார்த்தனைகளை நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னார்கள். அந்த வார்த்தைக்கு பிறகு ஹதரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். ஒரு சின்ன சந்தேகம் வந்தாலும் கூட அவர்கள் எதையும் சாப்பிட மாட்டார்கள் என்பதை நாம் அவர்களுடைய வரலாற்றில் பார்க்க முடிகிறது. அவர்களுடைய வீடுகளிலே பல ஆடுகள் வளர்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் ஒரு ஆடு என்ன செய்து விடுகிறது என்றால், இன்னொருவருடைய தோட்டத்திலே போய் சில நேரம் மேய்ந்து விட்டு வந்து விடுகிறார். அந்த தோட்டத்திற்கு உரியவர் இல்லாத நேரத்தில் அந்த இடத்தில் போய் மேய்ந்து விட்டு வந்ததை பார்த்தவுடன் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தினருக்கு சொன்னார்களாம், இனிமேல் இந்த ஆட்டினுடைய பாலை யாரும் பயன்படுத்தாதீர்கள். பாலை பயன்படுத்தி வந்தவர்கள் சொன்னார்கள், இந்த ஆட்டினுடைய பாலை இனிமேல் நாம் யாரும் பயன்படுத்தக்கூடாது. ஏன் என்று காரணம் கேட்கின்ற போது சொன்னார்களாம், ஒரு சில நிமிடங்களாயினும் அது இன்னொருவருக்கு சொந்தமான அந்த இடத்திலே போய் மேய்ந்து விட்டு வந்துவிட்டது. அவருடைய அனுமதி இல்லாமல் அந்த உணவை அந்த ஆடு தின்றுவிட்டது. அந்த உணவின் மூலமாக உள்ள அந்த சத்துக்கள் அந்த ஆட்டிலே கலந்து விட்டது. எனவே அதன் மூலமாக பெறப்படுகின்ற அந்த பால் சந்தேகத்திற்குரியதாக மாறிவிட்டது. எனவே யாரும் அதை பயன்படுத்தாதீர்கள் என்று சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோமே. இந்த மாதிரியான பேணுதல் இன்று நம்மிடத்தில் இருக்கிறதா? சம்பாத்தியம் என்று வந்துவிட்டால், காசு பணம் என்று வந்துவிட்டால், உணவு என்று வந்துவிட்டால், நாம் பயன்படுத்துகின்ற பொருட்கள் என்று வந்துவிட்டால் இந்த பேணுதல் நம்மிடத்திலே இருக்கிறதா? பெருமானார் சொன்ன முதல் நிபந்தனை அதுதான். சஅதே, உம்முடைய துஆவிற்கு அல்லாஹ் பதிலளிப்பான், அந்த உத்தரவாதத்தை நான் தருகிறேன். ஆனால் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? உங்களுடைய உணவிலே பேணுதலாக நீங்கள் இருக்க வேண்டும். ஹலால் ஹராமை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஹராம் கலக்காத உணவை உண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும் என்று ஹஜ்ரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நிலை இன்றைய முஸ்லிம் சமூகத்திடத்திலே இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே பாடம் பயின்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, எதிரிகளும் நாமும் பாவத்திலே சரிசமமாக ஆகிவிட்டோம் என்று சொன்னால், அவர்களை போன்ற வாழ்க்கை முறை நமக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு தோல்வியை கொடுத்து கொண்டே இருப்பான், அவர்களுக்கு வெற்றியை கொடுத்து நம்மை அவமானப்படுத்துவான் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லுகிற போது, உங்களுடைய உணவிலே சந்தேகத்திற்குரியவைகள் இருந்துவிட்டது என்று சொன்னால் உங்களுடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற கருத்தை இங்கே சொன்னார்கள் என்றால், இந்த ரெண்டு விஷயத்திலேயும் நாம் கவனமாக இருக்கிறோமா? பாவங்கள் நம்மிடத்திலே மிகைத்திருக்கிறதா அல்லது குறைந்து கொண்டு வருகிறதா என்பதை ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் நாமாக வாழ்ந்தோம் என்று சொன்னால், நமக்கு இஸ்லாம் கற்றுத்தந்த அந்த வாழ்வியல் முறைப்படி நாம் நாமாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய வார்த்தைகளுக்கு மதிப்பளிப்பார். இந்த உலகத்தின் எதை பார்த்தும் அஞ்ச வேண்டிய அவசியம் இஸ்லாமியர்களுக்கு இல்லை. இஸ்லாமியர்களுடைய வார்த்தைகள், அவர்களுடைய வாழ்வு சரியாக இருந்தால் அந்த வார்த்தைகள் உயிரோட்டமாக இருக்கும் என்பதற்கு நபித்தோழர்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். ஒரே ஒரு செய்தி, விரிவான தகவல் சுருக்கமாக சொல்லிக் கொண்டு முடிக்கிறேன். ஹதரத் பெருமானாருடைய காலத்திலே வாழ்ந்த அம்ர் இப்னுல் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு அன்சாரி தோழர், மதீனாவை பூர்வீகமாக கொண்டவர், மதீனாவிலே கடைசியாக இஸ்லாத்திற்கு வந்தவர் என்ற நிலையில் உள்ள ஒரு சஹாபி. பெருமானார் மதீனாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். மதீனாவினுடைய பெரும் தலைவர்களில் ஒருவராக இருந்தார் அம்ர் இப்னுல் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிற போது 60 வயதை கடந்த நிலையில் அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய மகன்கள் எல்லாம் பெரிய பெரிய வாலிபர்களாக இருந்தார்கள். குடும்பத்தில் எல்லோரும் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு இந்த அம்ர் இப்னுல் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசியாக இஸ்லாத்திற்கு வந்தார்கள். மிகச்சிறந்த ஒரு சஹாபியாக வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களுடைய ஒரு கால் சற்று சரியாக நடக்க முடியாத ஊனமுற்ற சஹாபியாக இருந்தார்கள், ஊனமுற்றவர்களாக இருந்தார். இந்த நிலையில பத்ர் போர் வருகிற போது அந்த போரிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆர்வம் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் அவர்களுடைய குடும்பத்தினர் தடுத்து விட்டார்கள். நீங்கள் ஊனமுற்றவர்களாக இருக்கிறீர்கள், கால் சரியாக நடக்க முடியாது, போர்க்களத்தில் கலந்து கொள்வதிலிருந்து விதிவிலக்களிக்கப்பட்டவர்களில் ஒருவராக நீங்கள் இருக்கிறீர்கள், அதனால் நீங்கள் போரிலே கலந்து கொள்ள வேண்டாம் என்று தடுக்கப்பட்டு விடுகிறார்கள். போருக்கு செல்லாமல் இருந்துவிட்டு வருத்தப்படுகிறார்கள். இஸ்லாத்தினுடைய முதல் போர்க்களத்திலே பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு தனக்கு மறுக்கப்பட்டு விட்டதே என்ற வருத்தத்தோடு அவர்கள் இருக்கிற போது அடுத்த பல மாதங்களில் உஹது போரை முஸ்லிம்கள் சந்திக்கிறார்கள். அந்த போர் வருகிற போது தன் மகன்களிடத்திலே சொன்னார்கள், பத்ரு போருக்கு நான் வரக்கூடாது என்று நீங்கள் தடுத்து விட்டீர்கள், ஆனால் இந்த போரில் யார் தடுத்தாலும் நான் கேட்க மாட்டேன், நானும் போர்க்களத்திற்கு வருவேன். என் கால் தான் ஊனமே தவிர என் உள்ளத்தில் ஊனமில்லை, என் மனதில் தைரியம் இருக்கிறது, உடலில் வலி இருக்கிறது, என்னாலும் போரிட முடியும் என்று அவர் மறுத்து பேச அவர்கள் மறுக்க இப்பொழுது பெருமானாரிடத்திலே வந்து சொன்னவுடன் நபியவர்களும் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஊனமுற்றவர்களாக இருக்கிறீர்கள், அல்லாஹு தாலா உடல் ரீதியான குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு விதிவிலக்கு அளித்திருக்கிறார், அதனால் நீங்கள் போருக்கு வர வேண்டாம் என்று தடுக்க சொன்னார்கள். பெருமானாரிடத்திலே சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி ல அர்ஜு, அல்லாஹ்வுடைய தூதரே யா ரசூலல்லாஹ், இன்னி ல அர்ஜு, நான் நிச்சயமாக என்ன ஒரு வைராக்கியத்தோடு இருக்கிறேன் என்றால் என்னுடைய இந்த ஊனமுற்ற கால்களோடு சொர்க்கத்தில் நான் வலம் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அன் அத்தஅ ஃபீ அரஜத்தி ஹாதிஹி ஃபில் ஜன்னah, என் ஊனமுற்ற இந்த கால்களோடு சொர்க்கத்தை நான் சுற்றி வர வேண்டும் என்று விரும்புகிறேன், என்னை நீங்கள் தடுக்காதீர்கள் என்று சொன்னவுடன் பெருமானார் அவருக்கு யுத்தத்திலே கலந்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுக்கிறார்கள். மகன்களிடத்திலே சொல்லிவிட்டார்கள், நீங்கள் தடுக்காதீர்கள், அவர் வந்தால் வந்துவிட்டு போகட்டும் என்று சொன்னவுடன் அந்த யுத்தத்திலே கலந்து கொண்ட அந்த அம்ர் இப்னுல் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையான போராட்டத்திற்கு மத்தியிலே பல்வேறு தரப்பட்ட நபர்கள் அவர் மூலமாக வீழ்த்தப்பட்ட நிலைக்கு பிறகு முஸ்லிம்களுடைய அணி படுதோல்வியை சந்திக்கிறது. 70 சஹாபாக்கள் ஷஹீதுகளாக ஆக்கப்பட்டார்கள் என்பதையெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த 70 நபர்களில் ஒருவராக இந்த அம்ர் இப்னுல் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உஹது களத்திலே ஷஹீதாக்கப்பட்டு விடுகிறார்கள். அவருடைய மகனாக இருந்த ஹல்லாத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற இளைஞர் அந்த யுத்தத்திலே ஷஹீதாக்கப்படுகிறார். அவருடைய மனைவியின் சகோதரராகிய அப்துல்லாஹ் பின் அம்ர் என்பவரும் அந்த யுத்தத்திலே ஷஹீதாக்கப்படுகிறார். ஒரே குடும்பத்தில் 3 நபர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்களுடைய மனைவியும் அந்த யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள். அந்த அம்மையாருடைய பெயர் ஹிந்து. அதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய செய்தி இருக்கிறது. இந்த 3 நபர்களும் கொல்லப்பட்டவுடன் அந்த ஹிந்து என்ற பெண்மணி என்ன நினைக்கிறார்கள் என்றால், தன்னுடைய கணவர், தன்னுடைய மகன், தன் உடன் பிறந்த சகோதரர், இந்த 3 பேருடைய பிரேதத்தையும் இங்கே அடக்கம் செய்யாமல் மதீனாவிலே கொண்டு போய் அடக்கம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் விரும்பி ஒரு ஒட்டகத்திலே அவர்கள் ஏற்றுகிறார்கள். அந்த 3 நபர்களுடைய ஜனாசாவும் ஒரு பலம் மிக்க ஒட்டகத்திலே ஏற்றப்படுகிறது. அந்த ஒட்டகத்தை அந்த அம்மையார் ஓட்டி செல்லுகிற போது ஒரு சில எட்டுக்கள் தான் அந்த ஒட்டகம் எடுத்து வைத்திருக்கும். அப்படியே அதே இடத்திலே மண்டியிட்டு படுத்துக் கொண்டது. அந்த ஒட்டகத்தை கிளப்புகிறார்கள், அடிக்கிறார்கள், அது எழுந்திருக்க மறுக்கிறது. அப்படியே எழுந்தாலும் அது மதீனாவினுடைய திசையில் செல்வதற்கு பதிலாக உஹது மலையை நோக்கி மீண்டும் செல்லுகிறது. இப்படி ஒரு முரண்டு பிடிக்கின்ற நிலையை அந்த ஒட்டகத்திடத்திலே இருந்து பார்த்து ஆச்சரியத்தோடு நின்று கொண்டிருக்கிற போது அந்த இடத்திற்கு வந்த ஆயிஷா நாயகி கேட்கிறார்கள், என்ன நடக்கிறது என்று கேட்டவுடன் இந்த ஒட்டகம் கிளம்ப மறுக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த ஒட்டகம் சுமை தாங்க முடியாமல் அப்படி இருக்கிறதோ என்று கேட்டவுடன் சொன்னார்கள், இல்லை, ரெண்டு ஒட்டகத்தில் ஏற்றக்கூடிய சுமையை இந்த ஒரே ஒட்டகத்தில் ஏற்றினாலும் அது கம்பீரமாக நடந்து செல்லுகிற அளவிற்கு வலுமிக்க ஒட்டகம் இன்று என்னவோ தெரியவில்லை, இந்த ஜனாசாக்களை ஏற்றிக்கொண்டு நான் மதீனாவிற்கு புறப்பட நினைக்கிறேன், அது அங்கே செல்ல மறுக்கிறது, இதே இடத்தில் மண்டியிட்டு அமர்ந்து கொள்ளுகிறது என்று சொன்னவுடன் இந்த பிரச்சனை பெருமானாருடைய கவனத்திற்கு வருகிறது. நபி அவர்கள் அந்த ஹிந்தி என்ற பெண்மணியிடத்திலே கேட்டார்கள், உங்களுடைய கணவர் இந்த போர்க்களத்திற்கு வருகிற போது ஏதாவது அவர் பிரார்த்தனை செய்தாரா என்று பெருமானார் கேட்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், ஒட்டகம் இருக்கிறதே, அது அல்லாஹ் அதற்கு என்ன ஏவினானோ அதுபடி செயல்படக்கூடிய ஒரு உயிரினமாக இருக்கிறது, அது சுயமாக செயல்படுவதில்லை, அது செல்ல மறுக்கிறது என்றால் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஏதோ உத்தரவு வந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கணவர் ஏதாவது வரும்போது துஆ செய்தாரா என்று கேட்கும் போது அந்த அம்ர் இப்னுல் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி ஹிந்து ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், ஆமாம் யா ரசூலல்லாஹ், அவர் இந்த யுத்தத்திற்காக கிளம்பி வருகின்ற போது அவர் என்ன பிரார்த்தனை செய்தார் என்றால், அல்லாஹும்ம லா தருத்துனி இலா அஹ்லி ஹாயிபா வர்சுக்னி ஷஹாதா, யா அல்லாஹ் என்னை என்னுடைய குடும்பத்தினரின் அளவில் திரும்ப நீ கொண்டு வந்து விடாதே. அல்லாஹ்விடத்தில் அவர் செய்த பிரார்த்தனை. உஹது போருக்கு வருகிற போது என்னை என் குடும்பத்தினரின் அளவில் திரும்ப கொண்டு வந்து விடாதே, ஷஹாதத்துடைய பாக்கியத்தை எனக்கு தா என்று துஆ செய்தார் என்று சொன்னவுடன் தான் அதனால் தான் அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டதினால் உயிரற்ற அவருடைய அந்த ஜனாசாவை கூட மதீனாவிற்கு கொண்டு செல்லக்கூடாது என்று அல்லாஹ் நாடியிருக்கிறார். அவருடைய வார்த்தைகளுக்கு அல்லாஹ் மதிப்பு கொடுத்து எங்கேயே அவரை அடக்கம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்து விட்டார். எனவே நீங்கள் மதீனாவிற்கு கொண்டு செல்லாதீர்கள் என்று அந்த மூன்று பேருடைய ஜனாசாவும் உஹது மலையினுடைய அடிவாரத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டது என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இங்கே பாருங்கள், அவர் கேட்ட ஒரே ஒரு பிரார்த்தனை, உஹது போர்க்களத்திற்கு வருகின்ற போது யா அல்லாஹ் என் குடும்பத்தினரின் அளவில் என்னை திருப்பி விடாதே என்று கேட்ட அந்த பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய அரிசை தொட்டிருக்கிறது என்றால் துஆவிற்கு அல்லாஹ் பதிலளிப்பான் என்பதை யதார்த்தமாக அந்த பெருமக்கள் பார்த்தார்கள் என்று நாம் பல வருடங்களாக சில பிரச்சனைகளுக்கு துஆ செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் இருந்து பதில் வர மறுக்கிறது என்று சொன்னால் நம்முடைய பலவீனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடத்திலே இருக்கிற இயலாமை என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடத்திலே இருக்கிற குறைபாடுகள் என்ன என்பதை புரிந்து கொண்டு நாம் அதற்கு தகுந்தாற்போல் நம்மை திருத்தி அமைத்துக் கொண்டோம் என்றால் அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பான். எல்லாம் அல்ல அல்லாஹு தஆலா அந்த மாதிரியான நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கக்கூடிய ஒரு தூய வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் இறைவன் தந்தருள் புரிவானாக.
ஹதரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிரார்த்தனைகளை எப்படி அல்லாஹு தஆலா உடனடியாக ஏற்கிற அந்த நிலை இருந்ததோ அது மாதிரியான தரம் மிக்க வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் இறைவன் தந்தருள் புரிவானாக. நீண்ட நெடும் காலமாக பல்வேறு தரப்பட்ட சிக்கல்களிலே மாட்டிக்கொண்டு தவிக்கின்ற அந்த பலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹு தஆலா உதவியை வழங்கி அதிவிரைவில் நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.